என் பேர் ஸ்டீஃபனு. முகப்பூர்லேருந்து வந்துகிட்ருக்கேன். சளி கட்டி இருந்துச்சு, கொஞ்சம் இளப்பமாக இருந்துச்சு, ஒன் வீக்காக இருந்துச்சு. ரொம்ப இளப்பு, இருக்க முடியாது. நாஷ்டா பண்ண போக முடியல, நடக்க முடியல, அப்படியே உட்காந்து தான் இருந்தேன். தூங்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னும் ஒரு வாரம் சமாளித்து இருந்து பார்த்தேன், அப்புறம் முடியலை. ரொம்ப சீரியஸ் மாதிரி தான் இருந்துச்சு. வேறு நார்மல் ஹாஸ்பிட்டல் இருந்தால் அட்மிட் தான் பண்ணியிருப்பாங்க. இது ஹாஸ்பிட்டல் மாதிரியே இல்லை. வந்து பையங்க ஊசியை போடும், மருந்து கொடுக்கும், அந்த இதெல்லாம் இல்லை. கொடுத்து தான் ஒன் மந்த்து மருந்து கொடுக்காங்க. வீட்டில் உட்காந்து ஆறாம் சாப்பிட்டுட்டு சொன்னது தான் ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம இயற்கை விரும்புகிற ஆளுனா அதனால தான் சரி இங்கே வந்துட்டேன். மெடிசன்லாம் இங்கிலீஷ் மெடிசன் அந்த ஸ்பாட்டில் தான் கேட்குது. மண்டாள் கடிக்க அது தின்னா ஒன்று கேட்குது, அது ரெண்டாக வருது. இது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிறதுக்கு தான் இங்கே வந்தது. ஒன் மந்த் ஆகிட்டு கோர்ஸு மூணு மாதம் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ்னாங்க. ஒன் மந்த் ஆகிட்டு க்யூர் ஆகிட்டு மசாஜெல்லாம் கொடுத்துருந்தாங்க, நல்லா பண்ணி இப்போ கிளியராக இருக்குது. இன்னொரு டூ மந்த்ஸுக்கு பண்ணிச்சுன்னா கம்ப்ளீட்டாக சளி அப்புறம் இருக்காதுன்ட்டாங்க. அதனால் சரி செகண்ட் மந்த்துக்கு வந்திருக்கேன். பார்த்து மருந்து ரெண்டாவது எடுத்துகிட்டு போகணும். இப்போ நல்லா க்யூர் ஆகி வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கவி ஆர்ஜே ஹாஸ்பிட்டலுக்கும் thanks, அவர் கவிதா மேடம்க்கும் thanks.
R J R Herbal Hospital.